வணக்கம். சொந்தம் பந்தம் உன்னை தாலாட்டும் தருணம், ஸ்வர்க்கம் ஸ்வர்க்கம் என்னை சீராட்ட வரணும், பொன்னி பொன்னி நதி நீராட வரணும், என்னை என்னை நீதம் நீ ஆள வரணும், பெண் மனது காணாத இந்திர ஜாலத்தை அள்ளித்தர தானாக வந்துவிடு, என்னுயிரை தீயாக்கும் மன்மத பாணத்தை கண்டு கொஞ்சம் காப்பாற்றி தந்துவிடு. அன்பே ஓடி வா, அன்பால் கூட வா, அன்பே ஓடி வா, அன்பால் கூட வா, ஓ பைங்கிளி, நிதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி. நன்றி.